நேற்று அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாங்கிற பேரில் ஒரு அரசியல் கூத்து ஒன்று நடந்துச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. பேராசான் அம்பேத்கரை பெருமைப்படுத்துகிற மாதிரியெல்லாம் அவங்க எதுவும் செய்ய போகிறதில்ல, அதுக்கு பதிலாக வாழும் அம்பேத்கரே விஜய் தான் அப்படின்னு பில்டப் பண்ணுற வேலை தான் நடக்குங்கிறதெல்லாம் எல்லாரும் எதிர்பார்த்தது தான். எக்ஸாக்டாக அதுதான் நடந்திருக்குது. ஆல்மோஸ்ட் வாழும் அம்பேத்கராகவே விஜய் நேற்றுலேருந்து மாறிட்டாரு. ஏன்னா அம்பேத்கரோட செல்ஃபி எடுத்துக்கிட்டது விஜய் மட்டும்தான், மற்ற எல்லாரும் விஜயோட தான் செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ விஜய் வாழும் காலத்தில் நானும் வாழ்கிறேன்னு நினைக்கும் போது புல்லு மட்டும் இல்லை, சேர்ந்து அரிக்குது. Right, coming to the point. நேற்று நிகழ்ச்சியில் விஜய் குடியை கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசினாரு. அந்த விஷயங்களை பற்றி நான் உங்ககிட்ட பேசி தான் ஆகணும், அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி மனித புனிதர், ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர், ஆறறிவும் ஆறடி உயரமும் கொண்ட அதி புத்திசாலி ஆதவ அர்ஜுனாவை பற்றின சில பஞ்சாயத்துகளை பார்த்துட்டு போயிடுவான். ஆக்சுவலா இனிமேலும் தோழர் திருமா அந்த விடுதலை சிறுத்தைகள்ங்கிற கட்சி அவரு கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை ஆதவ அர்ஜுனா கட்டுப்பாட்டில் இருக்குதா, இல்லை இன்னும் வேற யாரோடைய கட்டுப்பாட்டிலையாவது இருக்குதாங்கிறதையெல்லாம் தெளிவுபடுத்தி ஆகணும்னு தான் நினைக்கிறேன். அந்த நிலைமை வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலேயெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே என்ன பாஸ் கட்சி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குதா இல்லை வேற யாரு கட்டுப்பாட்டிலையாவது இருக்குதா அப்படின்னு யாராவது கேட்டால் அதுக்காக கோவப்படுறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் அப்படித்தான் இருக்குது. நேற்று கூட ஆளூர் சானவாஸ் விஜய் எப்படி எங்கள் தலைவரை பற்றி அப்படி பேசலாம் அப்படின்னு ரொம்ப உக்கிரமாக கோவப்பட்டாப்புல. ஆனால் அதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா பேசுறதுக்கு உண்டான ஸ்பேஸையே நீங்கள் தான் உருவாக்கி கொடுக்குறீங்க. ஸோ அதை கிளியர் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் திருமா இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதை பற்றின ஒரு தெளிவாக அவர் கொடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்கம் ரங்கராஜ் பாண்டே வகையரா சாணக்கியர்கள்லாம் எப்படி கொளுத்தி போடுறாங்கன்னா, இதெல்லாம் திருமாவோட ராஜதந்திரங்க. திருமா திமுக கூட்டணியில் இருந்துகிட்டே அந்த கூட்டணிக்கு எதிராக ஆளை விட்டு பேச விடுறாரு பார்த்தீங்களா, அதுதான் அவருடைய புத்திசாலித்தனம், அவர் திறமை அப்படின்னு அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கொளுத்தி போடுறாங்க. ஸோ எது உண்மை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி யார் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத திருமா தெளிவுபடுத்தியே ஆக வேண்டிய ஒரு நிலை வந்துருச்சுன்னு தான் நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு பதில் கிடைக்கும்னு நம்புவோம். மற்றபடி 6.5 அடி உயர அதி புத்திசாலி ஆதவ அர்ஜுனா நேற்று ஒரு மேட்ரு சொன்னாரு. என்னன்னே தெரியாம ஏகப்பட்ட கூமுட்டைகளும் அதுக்கு கைதட்டிச்சு. அதாவது தமிழ்நாட்டில் இப்போ மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்குதான். 2026 மன்னராட்சிக்கு முடிவு கட்டணுமா, அந்த வேலையை இவரும் இவருடைய கூட்டாளியான விஜயும் சேர்ந்து செய்ய போறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்ல, அந்த பக்கம் என்னன்னே தெரியாத ஏகப்பட்ட கூமுட்டைகள் விசில் என்ன கிளாப்ஸ் என்ன அதை பார்க்கணுமே. ஆக்சுவலா இந்த தமிழ்நாட்டில் மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்குது, அதுக்கு முடிவு கட்ட போறேன்னு பேசுற எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நீங்க பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். 7 கோடியா 8 கோடி மக்களை கேவலப்படுத்துற வேலையை நீங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. திமுகவை டார்கெட் பண்றதா நினைச்சுக்கிட்டு இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்களுக்கும் எதுவுமே தெரியாத, இங்க மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்குதா மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்குதான்னு தெரியாத அளவுக்கு இங்க இருக்கிற மக்கள்லாம் மடையர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்க தான் அறிவை ஊட்ட போறோம். இங்க நடந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது மன்னராட்சி, மக்களாட்சி கிடையாது அப்படின்னு இவங்க பேசுறதெல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். திரும்பவும் சொல்றேன், 8 கோடி மக்களை கேவலப்படுத்துற வேலை. எது மன்னராட்சி? தமிழ்நாட்டில் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற இந்த ஆட்சி எப்படி மன்னராட்சி ஆகும்? எந்த மடச்சாம்பிராணியாவது இதுக்கு தெளிவா பதில் சொல்லுவானா? ஆக்சுவலா கலைஞர் மக்களோட அபிமானத்தை பெற்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் முதலமைச்சர் ஆனாரு. அதே தான் இப்ப முதல்வராக இருக்கிற ஸ்டாலினும் மக்களின் அபிமானத்தை பெற்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி தான் முதலமைச்சராக இருக்கிறாரு. நாளைக்கு உதயநிதியை ஆதரிக்கணுமா கூடாதாங்கிற முடிவை மக்கள் எடுப்பாங்க. உதயநிதி மக்கள் அபிமானத்தை பெற்று மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினா மட்டும்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியும். சும்மா அவங்க இஷ்டத்துக்கெல்லாம் தனக்கு தானே எல்லாம் முடிசூடிக்க முடியாது. தனக்கு தானே முடிசூடிக்க முடிஞ்சாதான் அது மன்னராட்சி. இவங்கெல்லாம் என்ன கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? இப்போ இதே விளக்கெண்ணைகள் எலெக்ஷன்னா என்னன்னே தெரியாம நிர்மலா சீதாராமன் மேடம் இந்தியாவோட நிதியமைச்சரா 3வது தடவை ஆகியிருக்காங்க. 3வது தடவை சென்ட்ரல் கேபினெட் மினிஸ்டர் ஆகியிருக்கிறாங்க. ஒரு முதலமைச்சரோட மகன் முதலமைச்சராக இருக்கிறதே மன்னராட்சின்னு இந்த தெலுங்குனிகள்லாம் சொல்லுவாங்கன்னா அது என்ன ஆட்சி, என்ன வெங்காய ஆட்சின்னு கொஞ்சம் தெளிவுபடுத்தினா நல்லா இருக்கும். இங்க இருக்கிற வன்மம் அங்கேயே இல்லைன்னு கேட்கிறேன். இதுதான், இதனாலதான் இவங்களை பிஜேபியோட பி டீம்னு சொல்றது, நாக்பூருக்கு அண்டை கொடுக்குற அவங்கன்னு சொல்றது. திரும்பவும் சொல்றேன், அப்போ இப்போ எப்போ எப்பயுமே தமிழ்நாட்டில் மக்களாட்சி தான் நடக்குது. இங்க நடக்கிறத மன்னர் ஆட்சின்னு எந்த மயரானாவது சொன்னான்னா அவன் நம்மளையெல்லாம் மடச்சாம்பிராணின்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். அவன் நம்மளையெல்லாம் கூமட்டையாக்க முயற்சி பண்றான்னு அர்த்தம். அதுக்கு கைதட்டுற கூமட்டைகள்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கைதட்டுங்க. மக்கள் அபிமானத்தை பெற்ற யார் வேண்டுமானாலும் ஆளலாம். அதுதான் ஜனநாயகம், அதுதான் ஜனநாயகத்தோட அழகு. அவ்வளவுதான். ரைட். இப்போ விஜய் நேத்து பேசின அந்த குடியை கெடுக்கிற மேட்ருக்கு வர்றேன். விஜய் நேத்து சிம்பிளா ஒரு மேட்ரு சொல்றாரு. அதாவது இந்த ஏதாவது பிரச்சனை வரும்போது அப்பப்போ ட்வீட் போடுறது, அப்பப்போ அறிக்கை விடுறது, அப்புறம் பிரச்சனை நடக்கிற இடத்துக்கே நேரடியாக போறது, ஏதாவது அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றது, அதை போட்டோவா வீடியோவா எடுத்துக்கிட்டு விளம்பரம் பண்றது, இந்த அரசியல் எனக்கு துளி கூட உடன்பாடு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் சும்மா சம்பிரதாயமான நிகழ்ச்சிகள். ஆக்சுவலா அரசியல்வாதினா எப்படி இருக்கணும்னா மக்களோட எமோஷனலா கனெக்ட் ஆகிருக்கணும். நான் வந்து எமோஷனலா கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு அரசியல்வாதி, எனக்கு இந்த சம்பிரதாய நடவடிக்கைகள்லாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு ஒரு உணர்வு பூர்வமான உருட்டை உருட்டுறாரு. விஜயோட இந்த பேச்சுங்கிறது கடைஞ்செடுத்த பித்தலாட்டம், கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், ஜனநாயகத்தோட அடிப்படைக்கே எதிரானது. இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டிய ஒரு ஐட்டம். அதாவது இப்படி சம்பிரதாயமா அறிக்கை விடுறது, பட்டும் படாம ஒரு விஷயத்தை பத்தி பேசுற வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் செய்கிற ஒரே அரசியல்வாதி விஜய் தான் வைங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக்சுவலா இப்படி மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அரசியல்வாதிகள் அதிகாரிகள்லாம் அங்கே போய் நிற்கிறாங்களே, அவங்களுக்கு தேவையானதை செய்கிறாங்களே, இது தப்பா, இது வெறும் சம்பிரதாயமான நடவடிக்கைன்னு இதை அப்படியே புறக்கணிச்சிடலாமா? கிடையாது. அது கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனமான பேச்சு. ஆக்சுவலா ஜனநாயகத்தோட பியூட்டியே அதுதான். நீ மன்னனா இருந்தா என்ன, மந்திரியா இருந்தா என்ன, ஆபீசரா இருந்தா என்ன, அரசியல்வாதியா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து நிக்கணும், எனக்கு தேவையான தீர்வை நீ கொடுக்கணும். நீ சம்பிரதாயமா வந்து நிக்கிறியா இல்ல உணர்வு பூர்வமா என்னோட அட்டாச் ஆகி வந்து நிக்கிறியாங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வரணும், எனக்கு நீ உதவி பண்ணணும், அதுதான் ஜனநாயகம். இவ்வளவு நாளா இத்தனை நூற்றாண்டுகளா மனுஷன் போராடி பெற்றங்கிறதுங்கிறத அந்த உரிமையை தான். நீ யாரா வேணா இரு, மன்னனா இருந்தா என்ன, வா, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, என் கூட வந்து நில்லு, என் பிரச்சனையை தீர்த்து வைய அப்படின்னு சொல்றது தான் ஜனநாயகம். விஜய் அதை சிம்பிளா என்னங்கிறாரு, அது ஒரு சம்பிரதாயமான நடவடிக்கை, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கிறாரு. அதாவது எனக்கு ஒரு பிரச்சனைன்னா ஒருத்தன் வந்து நிற்கிறான் பார்த்தீங்களா, அவன் சம்பிரதாயமா வந்து நிற்கிறானா, இவர் வீட்லயே படுத்துக்குவாராம், பனையூர் ஆபீஸ்லயே படுத்துக்குவாராம், ஆனா இவர் நம்மளோட உணர்வு பூர்வமா ஒன்றி போயிருக்கிறாருன்னு நாமெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கணுமா? என்னங்கடா அயோக்கியத்தனம், என்னங்கடா பித்தலாட்டம் இது? தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் எவ்வளவு வடிகட்டின முட்டாள்னு நினைச்சிருந்தா விஜய் இப்படி ஒரு பேச்சு பேசுவாரு. நீ யாரா இருந்தா என்ன, எனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிக்கணும், அதுதான் ஜனநாயகத்தோட பியூட்டி, அதுதான் மக்களாட்சிங்கிறத. ஆக்சுவலா இந்த உணர்வு பூர்வமா நான் உங்களோடயே இருப்பேன் அப்படின்னு உருட்டுற இந்த உருட்டு இருக்குது பாத்தீங்களா, இது ஒரு அயோக்கியத்தனமான உருட்டு. உணர்வு பூர்வமா ஒன்றி இருக்குதுங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் மனுஷங்களால முடியாத ஒண்ணு. ரொம்ப செலக்டிவான சொந்த பந்தங்களுக்குள்ள அம்மா அப்பா, மகன் மகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, புருஷன் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப நெருங்கின உறவுகளுக்குள்ள வேணும்னா ஒரு உணர்வு பூர்வமான ஒன்றுதல்ங்கிறது வரலாமே தவிர அதை தாண்டியெல்லாம் இன்னொரு மனுஷன் மேல உணர்வு பூர்வமான ஒன்றுதல்ங்கிறத ஒரு மனுஷனுக்கு வருங்கிறதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். ஆல்மோஸ்ட் அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இன்ஃபாக்ட் புருஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னா பொண்டாட்டி வந்து நிக்கிறது பல இடங்கள்ல வெறுமனே சம்பிரதாயமாக தான் இருக்குது. ஒரு உணர்வு பூர்வமான ஒன்றுதல்ங்கிறதெல்லாம் அதுல இல்லாம தான் இருக்குது. சாதி சனத்துக்கு பயந்து, சொந்த பந்தங்களுக்கு பயந்து, சுத்தி இருக்கிற மக்களுக்கு பயந்து, ஏதோ சட்டத்துக்கு பயந்து, எதுக்கோ ஒன்று பயந்து தான் பொண்டாட்டி புருஷனுக்கே உதவுற மாதிரி தான் இருக்குது. இதுல இவரு ரொம்ப உணர்வு பூர்வமா அத்தனை பேர்த்தோடய ஒன்றிடுவாராம். அவர் சொல்றது சிம்பிள், நான் ஏன் வரலன்னா கேட்கக்கூடாது, நான் வீட்டில் தான் படுத்திருப்பேன், ஆனா உங்களோட ஒன்றி இருக்கிறதா நீங்களா கற்பனையை பண்ணிக்கிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா விஜய் தன்னை ஒரு கடவுளா நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. நம்ம ஊர்ல ஒரு மனுஷன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம ஆளுங்க என்ன அட்வைஸை பண்ணுவாங்க, அதே கடவுள் உன் கூட இருக்கிறாருன்னு நினைச்சுக்கப்பா, ரொம்ப தெம்பா இருக்கும், உன் பிரச்சனையெல்லாம் சீக்கிரம் தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதைத்தான் விஜய் வேற மாதிரி சொல்றாரு. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்களே உங்களை காப்பாத்திங்க, என்ன எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறது தான் விஜய் இதன் மூலமா சொல்ல வர்றது. தமிழ்நாட்டு மக்களை எப்பேற்பட்ட கூமட்டைகளா நினைச்சிருந்தா விஜய் எல்லாம் இப்படி பேசுவாரு. இதுக்கு ஒரு குரூப்பை கை வேற தட்டுது, விசிலடிச்சா குஞ்சுகள் தான். அதுக்காக அநியாயத்துக்கு அடிமுட்டாள்களா அவங்கள நினைக்கிறாப்லையே, அப்புறம் என்ன சொல்றதுன்னே தெரியல. இதன் மூலமா விஜய் இன்னொரு மேட்டரை நமக்கு தெளிவா சொல்றாரு. அதாவது நான் ஏன் பிரஸ் மீட் வைக்கலன்னு கேட்கக்கூடாது, நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் ஏன் கருத்து சொல்லலன்னு எவனும் கேட்கக்கூடாது, நாட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும்போது அங்கே நான் ஏன் போகலன்னு என்னை கேட்கக்கூடாது, எதையும் யாரும் என்னை கேட்கக்கூடாது, எனக்கா எந்த இஷ்யூவை பற்றி பேசணும்னு தோணுதோ அதை பற்றி பேசுவேன். எப்போவாவது எங்கேயாவது யாருக்காவது உதவி பண்ணணும்னு தோணுச்சுன்னா என் ஆஃபீஸுக்கே வர வச்சு உதவி பண்ணுவேன், அவ்வளவுதான். நான் என் இஷ்டப்படி தான் பண்ணுவேன், எதையும் எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் நான் எந்நேரமும் உங்களோட இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவன் வேலையை பார்க்கணும், ஓட்டை மட்டும் எனக்கு குத்திரணும் அப்படிங்கிற அந்த மேட்ரையும் விஜய் இந்த மேட்ரின் மூலமாக நமக்கு கன்வே பண்ணுறாப்புல. அப்புறம் விஜய் பேசுறது எல்லாம் ஓடுற தண்ணியில தான் எழுதுனான். ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு மீனிங்கும் கிடையாது. போன மாதம் தான் என்னன்னாரு, நான் ரொம்ப ப்ராக்டிக்கலான அரசியல்வாதி, நான் யதார்த்தமாக தான் பேசுவேன், மேடையில் உட்காந்துருக்கிறவர்களெல்லாம் அவர்களே இவர்களேன்னு இழுக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, நான் ரொம்ப மாடனாக்கா அப்படின்னாப்புல. நேற்று மேடையில் உட்காந்துற ஒவ்வொருத்தருக்கும் வரவேற்பு வாசிக்கிறாப்புல. ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீதிபதி அவர்களே, ஆனந்த் தெல்துண்டே அவர்களே, இவர்களேன்னு மொத்த பேரையும் லிஸ்ட் வாசிக்கிறாப்புல. இந்த விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, பாஸ் பழைய பேப்பரையெல்லாம் பட்டுன்னு கிழிச்சிடாதீங்க. அட்லீஸ்ட் விஜயோட அடுத்த ஸ்பீச் வரைக்குமாவது அதை பத்திரமா வச்சிருங்க. இந்த ஸ்பீச்சை எழுதுறதுக்கு முன்னாடி முன்னாடி ஸ்பீச்சை எடுத்து பார்த்து அதுக்கு இதுக்கு டோட்டலாக முரண் இல்லாத மாதிரியாவது எழுதி கொடுங்க. எப்படியா விஜய்க்கு தான் போன மீட்டிங்கில் என்ன பேசணும், இந்த மீட்டிங்கில் என்ன பேசணும்னாலாம் ஞாபகம் இருக்க போகிறதில்ல. ஸோ போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும் துளி கூட சம்பந்தமே இல்லாமல் பேசினா கஷ்டம், நம்ப நம்ப கஷ்டங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.